தாம்பரத்தில் சொத்து வரி உயர்வை கண்டித்து அதிமுக மனித சங்கிலி போராட்டம். சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு உள்ளிட்ட விலைவாசி உயர்வுகளை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லபாக்கம் ச.ராசேந்திரன் அவர்களின் தலைமையில் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 70 வார்டுகளில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக தாம்பரம் மாநகர அதிமுக மத்திய பகுதி காந்தி ரோட்டில், கிழக்கு பகுதி ஆதிநகரில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. மேற்கு தாம்பரம் காந்தி ரோட்டில், கிழக்கு தாம்பரம் ஆதிநகரில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் பகுதி செயலாளர்கள் எல்.ஆர். செழியன், எம். கூத்தன் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். இதில் பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் மற்றும் கழகத்தினர் திரளாக கலந்து கொண்டனர்.
மின்சார கட்டணத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வாக்குறுதியை ரத்து செய். சந்து சிரிக்குது, சந்து சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. சந்து மாநிலந்தோறும் போதைப் பொருட்கள் குற்ற செயலை தடுத்திடவே விடியா முதல்வரே என்ன தயக்கம்? விடியா முதல்வரே என்ன தயக்கம்?
ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். சொத்து வரி உயர்வை ரத்து செய். ரத்து செய்.
கல்வி கடனை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து
உல்லாசம், உல்லாசம். அரசு படத்தில் உல்லாசம். பதில் இல்லை, பதில் இல்லை. பதில் இல்லை, பதில் இல்லை.
ரத்து செய், ரத்து செய். சொத்து வரி உயர்வை ரத்து செய். ரத்து செய்.
கல்வி கடனை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து.